வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. அத்தங்கி காவனூர் கிராமத்தில் அவசர கால ஒத்திகை பயிற்சி மற்றும் கிராம விழிப்புணர்வு முகாமில் ஜெயக்குமார் பர்வானி பங்கேற்பு. திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை வட்டம் அத்தங்கி காவனூர் கிராமத்தில் இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் லிமிடெட் நிறுவனத்தின் தென்மண்டல குழாய் வழி பாதை பிரிவு மற்றும் தமிழ்நாடு தீயணைப்பு மீட்பு பணிகள் துறை ஆகியவை இணைந்து அவசர கால ஒத்திகை பயிற்சி மற்றும் கிராம விழிப்புணர்வு முகாமினை நடத்தினர். இதில் குழாய் வழி பாதையில் கேஸ் கசிவு ஏற்பட்டால் அதனை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது குறித்தும், தீ விபத்து இல்லாத பாதுகாப்பான தீபாவளியை எவ்வாறு கொண்டாடுவது என்பது குறித்தும், 108 ஆம்புலன்ஸ் பொதுமக்களுக்கு எவ்வாறு உதவி செய்யும் என்பது குறித்து பல்வேறு செயல் விளக்கங்கள் மூலம் பொதுமக்களுக்கு விளக்கி கூறினர். இதன் பின்னர் பட்டாசு பொருட்கள் வைக்கப்பட்டிருக்கும் பெட்டிகள் மீது வழங்கப்பட்டுள்ள பாதுகாப்பு வழிமுறைகள் மற்றும் முன்னெச்சரிக்கைகளை கவனமாக படித்து பின்பற்ற வேண்டும். பெரியோர்களின் பாதுகாப்பின்றி குழந்தைகள் பட்டாசு பொருட்களை வெடிக்கக்கூடாது என்பது உள்ளிட்ட துண்டு பிரசுரங்களை இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் லிமிடெட் நிறுவனத்தின் தென் மண்டல குழாய் வழி பாதை பிரிவு மற்றும் தமிழ்நாடு தீயணைப்பு மீட்பு பணி துறை சார்பில் பொதுமக்களுக்கும் கிராமங்களில் உள்ள இளைஞர்கள், குழந்தைகள் உள்ளிட்டோருக்கு வழங்கினர். இந்நிகழ்ச்சிக்கு இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் லிமிடெட் நிறுவனத்தின் தென் மண்டல குழாய் வழி பாதை பிரிவு மணலி நிலைய அதிகாரி ஜெயக்குமார் பர்வானி தலைமை தாங்கி சிறப்புரையாற்றி பேசினார். வெங்கல் காவல் நிலைய போலீஸ் இன்ஸ்பெக்டர் வெங்கடேசன், தேர்வாய் கண்டிகை தீயணைப்பு நிலைய அதிகாரி முத்து, வருவாய்த்துறை ஆய்வாளர் ராஜலட்சுமி, கிராம நிர்வாக அதிகாரி சரவணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் லிமிடெட் நிறுவனத்தின் தென் மண்டல குழாய் வழி பாதை பிரிவு பணியாளர்கள், ஊழியர்கள் மற்றும் தமிழ்நாடு தீயணைப்பு மீட்பு பணிகள் துறையின் வீரர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முன்னதாக அனைவரையும் குங்குமேஸ்வரன் வரவேற்றார். முடிவில் கிராம உதவியாளர் மதுர முத்து நன்றி கூறினார்.
இது பார்த்தீங்கன்னா வந்து ஃபோம் சொல்லுவோம். ஆயில் லீக் ஆச்சுன்னா இந்த ஃபோம் வந்து என்ன பண்ணலாம், அந்த ஆயில் வந்து காற்று உள்ள போகாம அப்படியே வந்து அது மேலே படர்ந்துரும். அதுக்காக இது நாங்கள் எப்பயுமே வச்சிருப்போம். கையில் ஆயில் லீக் ஆச்சுன்னா இது கையில் வச்சிருப்போம். ஃபயர் வண்டியிலே அது வச்சிருப்பாங்க. ஃபயர் வண்டி எப்பயுமே இது வச்சிருப்பாங்க.